கல்யாணம் பண்ணாதீங்க, பண்ணுனா இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய வேண்டி இருக்கும் என்று கணவன் ஒருவர் பேச, பதிலுக்கு மனைவி பதிலடி கொடுப்பதும், இப்போ நீ தண்ணி அடிக்க சொன்னனா நைட்டு அந்த தண்ணி அடிப்பேன் என சொல்வது போன்ற வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனை பலரும் வரவேற்று, பலரும் விமர்சனம் செய்து, சிலரும் கமெண்ட் செய்து வருகின்றனர். அதிலும் மற்றொரு வீடியோவில் கணவன் மனைவி இருவரும் ஆப்பிள் காமெடி செய்வதும் இணையத்தில் வைரலாகிறது.
நான் தான் ரெயின் மேன், பாத்துக்கோங்க. கல்யாணம் மட்டும் பண்ணிடாதீங்க. உங்களை மாதிரி ஆளை கல்யாணம் பண்ணாதீங்க, பாத்துக்கோங்க. தண்ணி அடிக்க வேண்டியது இருக்குது.
தண்ணி அங்க மட்டும் அடிச்ச பத்தாது, இங்க அடிங்க.
நான் இந்த தண்ணி அடிக்கிறேன். நான் ராத்திரி போய் அந்த தண்ணி அடிப்பேன், பாத்துக்க. நான் அடிப்பேன்டி. இந்த தண்ணி அடிக்கிறீங்களா? ராத்திரி போய் அந்த தண்ணி அடிக்கல.
எங்க போய் அடிப்பீங்க?
பார்ல.
இங்க கல் சாப்பிட்டு போலாம்.
ஆ சரி, என்ன போல நீ வர? ஐயா.
எங்க இடம் சூப்பரா இருக்கு. ஏங்க, அந்த குழந்தைய பாருங்க, செம்ம கியூட்டா இருக்கால. ஐயோ, அப்படியே ஆப்பிள் மாதிரி இருக்கு. எனக்கு கடிக்கணும் போல இருக்கு.
அதை விட அவங்க அம்மா பாரு, அவ்வளவு கிட்ட இருக்கு. எனக்கு ஆப்பிள் மரம் கடிக்கிற போல இருக்கு. அண்டவா.
எப்படி இருக்கு? ஆப்பிள் மாதிரி, ஆப்பிள் மாதிரி கடிக்கணும் போல இருக்கு. வாங்க வாங்க.
முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.